Hi all, good morning. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சாதம் வடிச்சிட்டு மிளகாக்கிளி போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். கருணைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு, காஞ்ச மிளகா, ஒன்று மதியமாக தட்டி வச்ச பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதெல்லாம் தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் லஞ்சு எப்படி செய்ய போகிறேன்றதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ரெடியாக ஊற்றி வச்சுருக்கேன். ஒலை கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம இதில் அரிசி போட்டுக்கலாம். ஒலை கொதிச்சுட்டுக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம பருப்பை, சாம்பார் தேவையான பருப்பை வேக போட்டுக்கலாம். குக்கர் வச்சுருக்கேன். பருப்பு வேக போடணும் இல்லைங்களா, அதனால் தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம ஊற வச்ச துவரம் பருப்பை தண்ணி இல்லாமல் எடுத்து இப்போ குக்கரில் போட்டுக்கலாம். இதுலேயே கட்டி பெருங்காயம் இருக்கு இல்லைங்களா, அது போட்டுக்கோங்க. தூள் பெருங்காயம் இருந்தால் கூட நீங்கள் தூள் பெருங்காயமும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், தக்காளி, பூண்டு, கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கோங்க. தண்ணி வந்து பார்த்து திட்டமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். விசில் வரட்டும். ஒரு விசில் வந்தோடனே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஃபுல் தீ வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தோம்னா பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துடும். ஆல்ரெடி ஊற வச்ச பருப்பு தான், சீக்கிரமாக வெந்துடும். இது வந்து பருப்பு நம்ம போட்டிருக்கோங்களா, அது விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து காயை தாளிச்சிக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு கொஞ்சம் போட்டுக்குங்க. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம பொடியாக நறுக்கி வச்சோம் இல்லைங்களா வெங்காயம், அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிங்க.
இந்த கருணைக்கிழங்கு பொரியல் வந்து மொளாக்கிளி சாம்பாரோட சேர்த்து சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வந்து நல்லா நிறைய போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பருப்பு வச்சு இல்லைங்களா, ஒரு விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து நம்ம திரும்ப தீ வச்சு ஒரு 2 விசில் விட்டு இறக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலராக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து தக்காளி சேர்க்கணும். இந்த காய்க்கு வெங்காயம் தக்காளி எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா இழஞ்சிடணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது காய் போடுறப்போ திட்டமாக பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம 2 முறையாக உப்பு ஏற்கனவே சேர்த்துட்றோம். காய் போடுறப்போ கொஞ்சமாக போட்டுக்கணும். இப்போ நம்ம வந்து தட்டு போட்டு மூடிடலாம். தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. சிம்மில் வச்சுருங்க. பருப்பு வந்து வெந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தம் அடங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம அரிசிக்கு ஒலை வச்சு இல்லைங்களா, அது கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம வந்து அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டாச்சு. இப்போ சாப்பாடு வந்து பொங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம தக்காளி போட்டோம் இல்லைங்களா, தட்டு போட்டு மூடினது வதக்கலாம். இப்போ நம்ம வந்து காய் இதில் சேர்த்துக்கலாம். கருணைக்கிழங்கு ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு வந்து ஃபுல் தீ வச்சுட்டு நல்லா இந்த வெங்காயம் தக்காளியோடவே இந்த காயை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சமாகவே போட்டுக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படியே சிம்மில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். சாப்பாடு வந்து நம்மளுக்கு இப்போ பொங்கி வருது.
நான் குக்கரெல்லாம் வடிக்க மாட்டேன், இப்படி தான் பாத்திரத்தில் தான் வடிப்பேன். பொங்கி வந்தோடனே சிம்மில் வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, சாப்பாடு நல்லா வெந்து வந்துடும். இப்படியே அடுப்பு சிம்மில் வச்சிட்டேன். இப்போ சாதம் பொங்கி வந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம காய்க்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாகவே ஊற்றிக்கங்க தண்ணி, ஏன்னா ரொம்ப ஊற்றிங்கன்னா காய் நல்லா வெந்துடுச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா இப்போ நம்ம வந்து தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். தம் அடங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இந்த பருப்புலேயே கொஞ்சம் இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி கடையிறது இருந்துச்சுன்னா போட்டு சும்மா லைட்டாக கடைஞ்சுங்க, ஏன்னா பருப்பு வெந்துட்டுருக்கு. இதுலேயே வந்து நம்ம புளி ஊற வச்சு இல்லைங்களா, அது கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த புளி வந்து நான் காய்க்கும் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், சாம்பாருக்கும் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாகவே ஊற்றிக்கங்க புளி. அது நம்ம தக்காளியும் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த ஓரத்தில் இருக்குது இல்லைங்களா, ஒன்று சேர்த்து இது பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து வெங்காயம் காஞ்ச மிளகாலாம் போட்டு தாளித்து ஊற்ற வேண்டியது தான். அதில் நம்ம ஊற்றின தண்ணியை சுண்டிடுச்சு, காயும் வெந்துடுச்சு. இந்த பாருங்க, இப்படி கரண்டியில் அழுத்தினீங்கன்னாவே ரெண்டாக வந்துச்சு பாருங்க, காய் நல்லா வெந்துச்சு. ரொம்ப வெந்துச்சுன்னா மாவு மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளி, ஏன்னா புளி வந்து கொஞ்சம் கணர் இல்லைங்களா காய், அதனால தான் லைட்டாக புளி ஊற்றினீங்கன்னா நல்லாயிருக்கும். புளி ஊற்றிட்டு ஒன்று சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். காய் வந்து ஒரு 2 நிமிஷம் இப்போ இருக்கட்டும். இந்த காய் வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எது கூடனாலும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், காய் வந்து ரெடி ஆயாச்சு. இப்படி தான் நான் கருணைக்கிழங்கு பொரியல் செய்வேன். அதான் இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். சாதம் வெந்துட்டுருக்கான்னு பார்க்கலாம். வெந்துட்டுருக்கு சாப்பாடு. அவ்வளோதான், சாதமாக வடிச்சிடலாம். இப்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு வடி போட்டுடலாம்.
கொஞ்சமாக தண்ணி வந்து இப்படி இருந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் சாப்பாடு வடி போட்டுடலாம். சாதம் வடி போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து சாம்பார் தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம், சீரகம் எல்லாம் பொரிஞ்சோடனே நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகா விதை இல்லாமல் கிள்ளி வச்சுருக்கேன். நீங்கள் முதல்ல காஞ்ச மிளகா போட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டோன்னே தீஞ்சிடும். அதனால தான் வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நான் போடுறேன். நெடியாகவும் இருக்கும் முதல்ல எண்ணெயிலே நீங்கள் காஞ்ச மிளகா போட்டிங்கன்னா. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து வெங்காயம் வந்து அதிகமாக இருந்தால் தான் சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கட்டும். சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. இப்போ நம்ம சாப்பாடு நிறுத்திக்கலாம். சாதம் ரெடி ஆயாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த வதக்கந்தை வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பருப்பு கடைஞ்சி வச்சோம் இல்லைங்களா, புளி தண்ணி ஊற்றி அதிலே கொட்டிக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த சாம்பார் வந்து நல்லா தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு வேணால் இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்குங்க. சாம்பார் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணிடலாம். சாதம் வெடி போட்டு பார்த்தீங்களா, அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இல்லை முகம் கழுவுனா நல்லாயிருக்கும். பாத்திரங்களையும் கழுவி வச்சுட்டேன். அவ்வளோதான். இன்றைக்கி மதியம் லஞ்சையும் முடிஞ்சிருச்சு, வேலையும் முடிஞ்சிருச்சு எங்களுக்கு. சாம்பார் மட்டும் கொதிச்சிச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நறுக்கி வச்சிருந்தீங்களா கொத்தமல்லி தழை, அதை வந்து போட்டுடலாம். காய்க்கும் கொஞ்சம் போட்டுடலாம். ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதுதான் வந்து மிளகாக்கிள்ளி சாம்பார். என் ஸ்டைல் மிளகாக்கிள்ளி சாம்பார் இது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் லஞ்ச் வந்து சாதம், மிளகா கிள்ளி போட்ட சாம்பார், கருணைக்கிழங்கு பொரியல். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.